எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து ஒரு அரை கப்பு வந்து பச்சரிசி மாவை வச்சு என்ன பலகாரம்லாம் செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பக் பக்கோடா வந்து கடலை மாவு பக்கோடாவும் கேழ்வரகு பக்கோடாவும் அதுக்கப்புறம் வந்து கம்பு பக்கோடாவும் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து அரை கப்பு வந்து மூணு தட்டில் வந்து பச்சரிசி மாவு வச்சுருங்க. அப்புறம் ஒரு கப்பில் வந்து கடலை மாவு, இன்னொரு கப்பில் வந்து க கம் கேழ்வரகு மாவு, இன்னொரு கப்பில் வந்து கம்பு மாவு எல்லாம் எடுத்து தனித்தனியாக தட்டில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க எல்லா தட்லேயும். ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் ஒரு பிஞ்சு வந்து சோடாப்பு வந்து எல்லா இதுலேயும் மூணு தட்டுலேயும் வச்சுருங்க. அதுக்கப்புறம் மூணு தட்டில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா போட்டு பிணைஞ்சிருங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒவ்வொரு தட்டுலேயும் போட்டுக்கோங்க. நான் ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்து போட்டிருக்கேன். அந்த மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து தண்ணியை வந்து தெளிச்சிட்டு அதை நல்லா வந்து இதாக வந்து பதம் இந்த பதம் வர்ற அளவுக்கு நல்லா வந்து இது பண்ணிக்கோங்க, பிணைஞ்சி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சுக்கோங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் அதை அதில் கொதித்து வந்ததுக்கப்புறம் அந்த மாவை வந்து கடலை மாவை வச்சு செஞ்ச பக்கோடாவை வந்து அதில் போட்டு விட்ருங்க. நல்லா கையை வச்சு திருவி திருவி போட்டு விட்ருங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. அதுக்கப்புறம் அந்த நல்லா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்ருங்க. மாவை போட்டுட்டு பத்து நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அதை லேசாக கரண்டியை வச்சு கிண்டணும். இப்போ வந்து கா கேழ்வரகு மாவில் வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். கேழ்வரகு மாவெல்லாம் கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியமாகவே வச்சுருங்க ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும். கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த இதெல்லாம் எடுத்து தனியாக வந்து தட்டில் வச்சுருங்க. அது நல்லா வந்து எண்ணெய் வந்து பபுள்ஸ் பபுள்ஸாக வரும். வந்து நல்லா பதமாக வந்தோடனே அதை எடுத்து தட்டில் வச்சுருங்க. இப்போ வந்து இது கம்பு மாவு வச்சு செய்கிறோம். கம்பு மாவு வச்சு செய்யும்போது அதை வந்து அந்த எண்ணெயில் வந்து அந்த கையை வச்சு துருவி துருவி அப்படியே போட்டு விட்ருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை பத்து நிமிஷம் அப்படியே விட்ருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கரண்டியை போட்டு கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த கரண்டியால் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து கழித்து அஞ்சு நிமிஷம் கழித்து அதை எடுத்து நல்லா வெந்ததுக்கப்புறம் பபுள்ஸ் பபுள்ஸாக வந்துடும் நிறையா வந்து. அதுக்கப்புறம் வந்து அதை எடுத்துருங்க. அந்த கரண்டியால் எடுத்து தட்டில் வச்சுருங்க. எடுத்து எல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம். வந்து எல்லா பக்கோடாவும் இல்லைன்னா தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதத்து கூட வந்து சேர்த்து வச்சு சாப்பிட்லாம். இது மாதிரி சமைச்சு சாப்பிட்டுட்டு உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க. நன்றி.